என்ன நீ புதுசாக காலையிலேயே வண்டி கழுவிட்டு இருக்கிற?
நம்ம கல்யாணத்துக்கு கிளம்பணும் தெரியலையா?
அதுக்கா?
கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு வண்டி கழுவி. அதனால் இன்னைக்கு நாள் கொஞ்சம் நீட்டாக போவோம்.
வண்டி குளிப்பாட்டுற.
அதனால தான் கழுவிட்டு இருக்கிறேன். என்னால் அது உங்கள் அப்பா வீட்டு கல்யாணம் தான் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டேன். கட்டப்பையில் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஊருக்கு போயிட்டு நாளைக்கு அப்படியே கோயிலுக்கு போகணும்ல.
அதனால் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டேன். கல்யாணத்துக்கு போன மாதிரி அப்படி.
கல்யாணம்.
யாருக்கு?
பெரியமாட்டாண்ணா.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அப்படியே போயிட்டு ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு தான் வருவோம். எப்படியுமே ஊருக்கு போனால் அங்கே இருந்துட்டு தான் வருவோம்.
அதனால் கட்டப்பையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன், ட்ரெஸ் எல்லாம்.
ஊருக்கு போயிட்டு பார்க்கலாமா?
நீ சாப்பிட போகிற கல்யாணத்தில் சாப்பிட மாட்டேதானே? ஓய், அப்படியா? எந்த மாமா பேர் என்ன? அதுக்கு தான் எல்லாம் இப்படி கிளம்பிட்டீங்களா? மாமா பேர் என்ன சொல்லாமே? டேய் கிருபு, உனக்கடா கல்யாணம்? பயங்கரமாக தடப்புள்ள கிளம்பிட்டீங்கப்பா. அம்மா, மாமாவுக்கு கல்யாணம், மணிகண்ட மாமான்னு சொல்லணும்.
இல்ல, அம்முக்கு வாங்கி தந்ததெல்லாம் எங்களுக்கு.
அழகு, இந்த ட்ரெஸ் யார் எடுத்து கொடுத்தா? நல்லா இருக்குது. மாமாவா தாத்தாவா? அழகா இருக்குதுடா. வணக்கம் வணக்கம். உங்கள் மாமாவுக்கும் ட்ரெஸ் சூப்பர். அடே அப்பா, ஜோடி பொருத்த மாதிரிடா. I love யூன்னு சொல்லி கொடு. ஓகே, ஒரு பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். அழகு, உன்னை கேட்குறாங்கடா, ஒரு பாய் சொல்கிறா. இப்படி சொல்லு, ஒரு பாய் சொல்லு. அழகா இருக்கிற அழகி. அம்மா, உங்கள் பெரியம்மாலும் உங்கள் அம்மாலும் மாதிரி இவங்க என்னமோ பொண்ணு மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க.
பூ வச்சுட்டு வந்து அவன்கிட்ட இருந்த பூ எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சு விட்றா.
ஆ, அம்மா உன் பூவையா கொடுத்த அம்மாவுக்கு? ஆ, யார் கொடுத்தா? ஜோதி கொடுத்தாளா? Okay okay. என்னம்மே? ஆ,
இந்த மொட்டோடது.
முட்டை விடுறதா? முட்டு காட்டி ஒரு டைமு, ஒரு டைம் முட்டு காட்டு, எப்படி விடுதுன்னு பார்க்கலாம். பாருடா, அழகாக வந்துருச்சு மறுபடியும். ஆனால் கல்யாணம் பக்கத்தில் தான். இந்த பக்கத்து வீட்டு கல்யாணத்துக்கு மாஸ்டர் ரெடி ஆகிட்டு இருக்கிறாருப்பா.
பக்கத்துல தான் வீடு.
ஆ.
ஆனா நம்ம ஊர்ல இருந்து வந்தா தான் போகணும்னு இருக்கிறாங்க.
ஓ, இன்னும் உள்ளே போகலையே கல்யாணத்துக்குள்ளேயே? பாருங்க, பக்கத்துலேயே தான் வீடு. உங்களுக்கு என்ன பெரியப்பாகுதா? ஓகே ஓகே, வாங்க போகலாம். சரியான கூட்டமாக இருக்குப்பா. போகலாமா அம்மே? ஒரே ஜாலி தான். அம்மு தான் பயங்கரமாக இருக்கிறா, அழகாக இருக்கிறா. இங்கே வாமே, ஸ்கூல் லீவ் விட்டுட்டியா? இத்தனை நாள் இவ்வளோ அழகு எங்கே வச்சிருந்த? இங்கே பாரு, என்ன பாருடா, இங்கே அழகாகிற. வர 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 இருக்கணும். இதான் மாப்பிள்ளை விட்டு உக்காரு. போலாமா? ஆ?
மாப்பிள்ளையோட தம்பி இவரு. அப்பா நீ கூப்பிட்டா தான் வருவோம். ஏ கிருபே, கூப்பிட்டா தானே போகணும் சொல்றா. ஆ உனக்கு சேர் இல்லையா?
என்னதான் எனக்கு
வாங்க போய் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க. சாப்பிடணும் வேற சீக்கிரம். எங்க அக்கா தம்பி எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க கிளம்பிட்டாங்க. போய் வேற லெவலில் இருக்குது. கிருபை இந்த பக்கம் கிருபை. அடுத்தது சாப்பாடா? உள்ள பார்க்கலாம். கல்யாண வீட்டு மாப்பிள்ளை வீடு. நல்லா தான் இருக்குது. கிச்சனு. இது என்ன சாமி ரூம்பா? ஓகே. இது ஒரு ஹால் ஆட்டங்குது.
பொண்ணு பாருங்க பேக் சைடுல.
இதுதான் பொண்ணுங்க. ஒரே பிஸி ஆயிருச்சுங்க. ஸ்கூல் போவா லீவ் போட்டுக்கிச்சு. இங்கே ஒன்று கல்யாண வீட்டுக்கு வந்து பப்ஜி விளையாண்டுட்டு இருக்குதுங்க.
சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாதான் தங்கம். யார் சொன்னா சாப்பிடக்கூடாது?
அம்மே கல்யாணத்துக்கு
சொன்னாங்க, யார் சொன்னா?
அம்மே வந்து சாப்பிட்டே தான் போகணும்னு சொன்னாங்களா? ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க.
வீட்டுல தான் சாப்பிட என்னத்த உனக்கு சாப்பாடு எப்படி வைக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு தாம்மா. இங்க பாரு தங்கம், இலை தானே ஃபர்ஸ்ட் வைக்கணும். அம்மே என்னது என்ன மாமாட்ட கேளு.
அம்மா உனக்கு என்ன வேணும்?
பீஸா வேணும்.
நாங்களாம் தர மாட்டோம்.
எங்க தாங்க உனக்கு இலை வைக்கல? இல்ல வைக்கிட்டு விடு. எங்க சின்னதா இருக்காது. ஆ வை பாரதி பிள்ளை பிள்ளை பொசுக்குன்னு போச்சு. ஆ இங்க பாத்துங்க அம்மா இலை வச்சாச்சா? எறும்பு. சுடும் சுடும்.
நேற்று மதியானம் மழை வந்துச்சுங்க.
சாப்பிட்றேன்.
அது அப்புறமா தட்டிக்கலாம் சொல்லி சாப்பிடு.
வீட்டில் இருந்தால் சாப்பிட்றதே இல்லை. இனிமேட்டு கல்யாணம் எங்கன்னா தான் கூட்டி போயிடலாம் ஜோதி.
தங்கம், உனக்கு ஒரு டிஷ் வரல தங்கம், இட்லிலாம்.
இட்லி வேணுமாமே?
இல்ல, அடி சிட்டு தான் அது.
இட்லி இங்கே பின்னாடியே இருக்குதுல.
அது பிரியாணி, பிரியாணி.
சரி. ஒரு ஆள் சாப்பாடு பரிமாற வந்துருச்சாட்டுங்குது. எது பைனாப்பிள்? அம்மா இங்கே பாரும்மா, உங்கள் அம்மாவையும் பெரியம்மாலையும் எல்லாம் சாப்பாடு பரிமாற ரெடி ஆகிட்டாங்க. அட, என்ன வெளியே போகிறல? அதாவது பொங்கல் வைக்கணுமா அவளுக்கு? அம்முக்கு பொங்கல் பொங்கல் நல்லா பிடிச்சி போச்சு அம்முக்கு. என்ன அம்மா, பொங்கல் வச்சாலா இல்லையா? டேய், இங்கே பாருடா, பொங்கல் வச்சாலா இல்லையா? வச்சாலா? வேற என்னன்னு சொல்லு, வேணும்னு சொல்லு. நல்லா நம்ம ஆளுக்கு தான் சப்ளை பண்ணுறாங்க, வாங்கிக்கலாம். ஒரு ஆள் ரெண்டு பேரையும் உட்காந்து சாப்பிட்டுக்குது பொறுமையா. கல்யாணம் வீடுனா ஒரு ஜாலி தாங்க, பயங்கரமாக இருக்கு பாருங்க. அதான் அம்முக்கு தான் வேற லெவலு. அம்முக்கு வடை வேணுமா? லாவே லாவே, அம்முக்கு வடை வேணுமா? ஆ, இது மூணாவது பந்தி. ரசம் போயிட்டு இருக்குது, ரசம். ஆமா, ரசம் ரசம், மோர் மோர். அப்புறம் எந்திரிப்பியா எந்திரிப்பியா எந்திரிப்பியா? ரசம் ரசம், மோர் மோர். பக்கத்துல இருக்கிற ஆளுங்கெல்லாம் மாறிட்டு இருக்கிறாங்க, நீ மட்டும் உட்காந்துட்டே இருக்கிற. எங்க ஊர் சடங்கு ஏதோ பொண்ணு.
தண்ணி தர பொண்ணு தரியா? அது இல்ல லவ்வு. தண்ணி தரம் பொண்ணு தரியான்னு என்னமோ பேசுவாங்களோ.
இந்த பவுடர்லாம் வேஷம் கட்டி விடுவாங்களா இது பத்தாங்க?
அதெல்லாம் நம்ம அப்பா அம்மாவுக்கு பண்ணது, எங்க பண்றது?
இதுக்கு பேர் என்ன?
நானே இப்பதான் வண்டியை பாக்குறேன்.
பொண்ணு அழைக்கிறதா?
ஆ.
ஓ, தூரமா இருக்கிறதுனால இங்கே
யாரு போட கூப்பிடுறான்.